வணக்கம் மாணவர்களே. பயனில் சொல் பாராட்டுவானை மகனெனல் மக்கள் பதடியர் பதடியனர் அப்படின்னார் வள்ளுவ பெருமான். இன்னைக்கு திவ்யா கள்ளச்சி அப்படிங்கிற ஒரு பெண், அவள் யூடியூப்பில் சம்பாதிக்கிறதுக்காக எப்படி வேணாலும் நான் நடிப்பேன், காசுக்கு அவசரம் எதை வேணாலும் செய்வேங்கிறா. அவளையே பேட்டி எடுத்து வீஸ் போகணுங்கிறதுக்காக இன்னைக்கு என்ன கலாட்டா வயசு சகிலா மேடமா அவங்க இன்னும் நிறைய பேர் கூப்பிட்டு கூப்பிட்டு பேட்டி எடுத்து அதையே வீசாக மாற்றுறாங்க. இதை வன்மையாக கண்டிக்கிறார் வள்ளுவ பெருமான். பயனில் சொல் பாராட்டுவானை மகனெனல் மக்கள் பதறியனர் அப்படின்னார். நாம் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையுமே அடுத்தவனுக்கு ஏதோ ஒரு வகையிலே பயனளிக்க வேண்டும். அப்படி பயனளிக்காத சொற்கள் பேசுவதனால் மக்கள் பதடியினர் அப்படின்னார். பதடினா நெல்லுக்கு மேலே இருக்கிற உமி. அந்த உமியை மாடுக்கு தான் கொடுக்கும், உணவாக கொடுக்க முடியும். அது மனிதனுக்கு அறிவுபூர்வமான விஷயத்தை கொடுக்காது, புரியுங்களா? அதனால் இன்னைக்கு திவ்யா கள்ளச்சி, அப்புறம் இன்னும் ரெண்டு பெண்கள் இருக்காங்க, பேரை கூட எனக்கு சரியாக தெரியலை. அவங்க குடும்பத்தில் புருஷன் பொண்டாட்டி சண்டை வளர்க்குறது மாதிரியும் கல்யாணம் பண்ணுறது மாதிரியும், மற்றவன் அசிங்கமாக இன்னொருத்தவன் இருக்கான், அவன் அசிங்கமாக பொண்டாட்டியா அது யாருன்னு தெரியல, அவ கூட சேர்ந்து நடிப்பான். இதை மனிதர்கள் ரசிக்கிறார்கள். அறம்பொருள் இன்பம் அப்படின்னா இன்பம் நிலையானதல்ல. இந்த பூமியில் வாழ்கிற வரைக்கும் தான் இன்பம், மறுபெயர் கிடைக்காது. அற அறம்பொருள் இன்பம்னு வள்ளுவர் பிரித்தார். அறம் மூன்று வகையிலே பயன் தரும். இன்மை பயன், அதாவது இந்த ஜென்மத்தில் பயன் கிடைக்கும், மறு ஜென்மத்திலையும் பயன் கிடைக்கும், வீடு பேர் அடைய, அதாவது கடவுளை அடையவும் உதவி செய்யும் அறம், தர்மம். நல்லா புரிஞ்சுக்கணும். பொருள் இந்த ஜென்மத்திலே பயனளிக்கும். வேள்விகள் யாகங்கள் செய்தால் அடுத்த பிறவிலையும் நல்ல பயனை கொடுக்கும், பொருளை கொடுக்கும். இன்பம் என்பது இந்த ஜென்மத்திலே மட்டும்தான். காசு இருக்குது, காசுக்காக இதை செஞ்சு இன்பமாக வாழ்ந்தா இந்த ஜென்மத்தில் கிடைக்கும். அது ஏதோ புனர் போன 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 ஜென்மத்தில் செஞ்ச பா புண்ணியத்தினால இந்த ஜென்மத்தில் இன்பமாக இருப்ப. அந்த இன்பமே போதுன்னா இதோட முடிஞ்சுது. அடுத்தது பிறவிலலாம் எந்த பயனும் கொடுக்காது. மூன்று பயன்களை தருவதால் முதலில் அறம், ரெண்டு பயன்களை தருவதால் பொருள். இந்த ஒரே ஒரு பயனை தருவது இன்பம். இந்த இன்பமாக இருக்கிறதுக்காக திவ்யா கள்ளச்சி, அப்புறம் என்ன அரசு அன்னபூர்ணி அம்மாவா, அன்னபூர்ணி அரசு அம்மா, இவங்கெல்லாம் பேசுறது அதாவது எந்த ஒரு வாழ்க்கைக்கும் பயன்படாது. சக்தி சக்திங்க நம்ம இந்த பொம்பளைகிட்ட தான் சக்தி வந்து இருக்கிறது மாதிரி. திருக்குறளை பற்றி தெரியுமா? தத்துவம்னா என்னன்னு தெரியுமா? தர்மம்னா என்னன்னு தெரியுமா? அந்த பொம்பளைக்கு காசு கொடுத்ததுனால தான் ட்ரெஸ்ஸு வாங்கி போட்டிருக்கேன், நகை வாங்கி கொடுக்குறாங்க, எனக்கு கொடுக்குறாங்க, அதனால நான் போட்டிருக்கேன். எங்களுக்கு ஒரு வீடியோவில் இப்போ பார்க்கவே சிரிப்பாக இருக்குது. ஒன்றுமே இல்லாத குடும்பத்துலேருந்து வந்த பொம்பளை உடம்பெல்லாம் நகையை போட்டு, அவர் தான் கேட்டார், அவர் பேர் தெரியல, ஜிகு ஜிகுன்னு ட்ரெஸ்ஸு போட்டுக்கிட்டு சக்தி கொடுங்க, எனக்கு கொஞ்சம் கொடுங்க நான் பார்ப்போங்கிறவர் சிரிக்கிறார். என்ன பொம்பளை இவங்க பேச்சு இந்த மக்களுக்கு எதுவுமே பயன் கொடுக்காது. காசு கொடுத்தனால அம்மா கிட்ட சக்தி வந்திருக்கு, நான் யாருன்னு தெரிஞ்சுக்கணும். அதாவது காசு பணம் இருந்தால் போதுமா? அவங்க கோயிலுக்கு போகிறாங்க, அவங்களுக்கு நோய் நொடிகள் வரலையா? கடவுளை பற்றி தெரியும். உனக்கு கடவுளை பற்றி என்ன தெரியும்? யார்? இந்த அன்னபூர்ணி அம்மா தான் சார். சக்தின்னா என்ன? சிவம்னா என்ன? சக்தின்னா என்ன? சிவன் எங்கேயோ இருக்கும், சூரியன். அதனுடைய சக்தி இந்த தாவரங்கள் முளைக்கும், உயிரினங்கள் ஜீவராசிகள் வாழ்வதற்காக சக்தி வேலை செய்யும். நீ என்னன்னா மொதல் புருஷனா கொன்று விட்ட, கொன்று முட்டியா எப்படி செத்தானே தெரியலை, மர்ம முறையில். அவனோட ஆவி இன்னொருத்தனை சேர்த்துக்கிட்டாலாம் வந்து அவன் மேலே இறங்குனிச்சான். அது இவள்கிட்ட சொன்னிச்சான். என்ன, ஒரு மனிதர் ஒரு மனித ஆத்மாவுக்கு ஒரு ஒரு உடம்பு தான். அவன் உடம்புல வந்து அவன் பேர் என்னமோ சொன்னாங்க, அவன் உடம்புல இறங்கி நான் உன்னோட சேர்ந்து வாழ்கிறேன்னு சொன்னாங்களாம். இதெல்லாம் கேட்கறது மாதிரி இருக்கா? இதுக்கு மக்கள் எப்படி கூட்டம் போடுறாங்க? மக்களுடைய எண்ணம் ஏதோ ஒரு வகையில நமக்கு கடவுள் உதவி செய்ய மாட்டாரா? அப்படி செஞ்சால் நம்ம நல்லா ஜாலியாக வந்துடலாமே, சந்தோஷமாக வாழலாம்னு நினைக்கிறாங்க. முட்டாள் தான், இல்லாதவனுக்கு உதவி செய். அறத்தால் வருவதே இன்பம், மற்றெல்லாம் புறத்தே புகழும் இல்லை அப்படின்னாரு. ஒன்றும் இல்லை, உங்கள் வீட்டில் நல்லா பிரியாணி சாப்பிட்டீங்க, செய்கிறீங்க, செஞ்சு நீங்களே சாப்பிட்டுட்டு சூப்பர் சூப்பர் நல்லா இருக்குது இன்பமாக இருக்குன்னு சொன்னீங்கன்னா அதில் அர்த்தமே இல்லை. அடுத்தவன் ரெண்டு பேருக்கு கொடுத்துட்டு இப்படி சூப்பராக இருந்துச்சு சார், நல்லா இருந்துச்சு சார் அப்படின்னு அவன் சந்தோஷப்பட்டான்னு வச்சுக்க, அதுதான் இன்பம். இன்பம் அவனுக்கு இந்த ஆத்மாவில் இன்பம் கிடைக்கும். நான் சொல்கிறது புரியுங்களா? அதான் சொன்னார், அறத்தால் வருவதே இன்பம், மற்றெல்லாம் புறத்தே புகழ. நீ மற்ற என்ன செஞ்சாலும் உனக்கு இன்பம் கொடுக்காதா? இந்த உலக சமுதாயத்தை திருத்துவதற்கு உண்மையான இதெல்லாம் நல்லா பார்த்தா கூட பெரிய பெரிய ஆளுங்க இருக்காங்க, பேச மாட்டாங்க. ஏதோ சாக்கடை சாக்கடையில் கல்லை விட்டு எறிஞ்சா அது நம்ம மேலே தான் தெரியும் அப்படி தான் நினைக்கிறாங்க. இந்த திவ்யா கள்ளச்சி, அடுத்தது அகோரி கலையரசன், அரசன் புண்ணியம்மா, இன்னும் மூணு ரெண்டு பொம்பளை இருக்காதுங்க, அவளுக்கு பேரே தெரியலை. பேசுகிறத பார்த்தீங்கன்னா ஒரு அவங்களுக்கெல்லாம் படித்த பிள்ளைங்க பெரிய பிள்ளைங்கள்லாம் இருக்குது. எப்படி தான் தாய் இப்படி நடிக்கிறா, பிற்காலத்தில் அந்த பிள்ளைங்களும் சரியாக இருக்க, அம்மாவே இப்படி தானே நடித்தா, ஓ நம்ம நடித்தான்னா அப்படிங்கிற எண்ணம் வந்துடும். சமுதாயத்தை கெடுக்கக்கூடியவர்கள் இவர்களெல்லாம். வேறு அடியோடு பிடுங்கணுவங்களை எல்லாம் பிடிச்சி குறைஞ்ச ஒரு பதினஞ்சு வருஷம் ஜெயிலில் போடணும். ஆரம்ப காலத்தில் மரணத்தை ஆயுள் தண்டனை பன்னெண்டு வருஷமாக இருந்துச்சு. அப்புறம் இரட்டிப்பு ஆயுள் தண்டனை இருபத்தி நாலு வருஷம். அதுக்குள்ளே பாதி பேர் செத்து போயிடும். எதுக்கு சொல்ல வரேன்னா, குறைஞ்சது ஒரு பத்து வருஷம் ஜெயிலில் போட்டால் அதுக்கு பிறகு உங்களை எவனும் சீண்ட மாட்டான். பத்து வருஷம் ஜெயிலில் இருந்துட்டு நீ எவனுக்கு ஆசீர்வாதம் பண்ண போகிற? நீ சுகமாக வாழ்கிறதுக்காக இந்த மாதிரி பொதுமக்களை ஏமாத்துறது, யூடியூப்பில் வீடியோ போடுறது. யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் யூடியூப் ஆட்கள் தான் இவ்வளோ வியூஸ் போனால் இவ்வளோ காசுன்னு கொடுத்தானோ, அந்த வியூஸை எங்கே இருக்குது இன்க்ரீஸ் பண் பண்ணுறதுக்கு எவ்வளோ அசிங்கமாக நடக்க முடியுமா? சில பேர் இன்றைக்கி கடவுளை சொன்னால் நம்ப ஆரம்பிச்சிடும், கடவுளை பற்றி பேசினா நம்ப ஆரம்பிச்சிடும். அந்த சாமிகிட்ட போங்க, இந்த சாமிகிட்ட போங்க அப்படின்னு. அதை அன்றைக்கி ஒருத்தர் வீடியோ யூடியூப்பில் தான் பேசினான், நானே அதை பார்த்துருக்கேன். ஒரு முப்பது வருடங்களுக்கு முன்னாடி இந்த மாதிரி செல்ஃபோன் வசதியெல்லாம் கிடையாது. ஒரு நோட்டீஸ் வரும். அந்த நோட்டீஸை வாங்கி படித்தா ஒரு ஆயிரம் பேர் இந்த கோயிலில் ஒரு கோயிலுக்கு பூஜை செய்யணும், இதுக்கு உங்களால் முடிஞ்ச அன்னதானத்தை நேராக கொண்டு கொடுக்கணும், இதே போல் இன்னும் ஒரு நூறு சீட்டு அடிக்கணும், அதாவது விளம்பர சீட் அடித்து நீங்கள் மற்றவங்களுக்கும் கொடுக்கணும். இது அசால்ட்டாக கசக்கி விட்டு வச்சுட்டிங்கன்னா நீங்கள் ரத்தம் கக்கி சாவிங்க அப்படின்னு சொல்லி உண்மைதான். நானே இந்த மாதிரிலாம் வாங்கி பார்த்துருக்கேன். அந்த காலத்தில் அப்படி தான். இப்போ நித்யானந்தா சாமி அதே போல் ஒரு மேல்மருத்துவர், அந்த காலத்தில் புத்தகத்தில் தான் விளம்பரம் வரும். ஆதிபராசக்தி, நித்யானந்தா சாமி, பிரேமானந்தா சாமி, அப்போல்லாம் செல்லு கிடையாது. பெரிய பணக்காரங்க ஒருத்தர் ரெண்டு பேர் சின்ன செல்லு தான் வச்சுருப்பாங்க. ஆண்ட்ராய்டு, மொபைலு, யூடியூப் எதுவும் கிடையாது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி. தென் அந்த வார புத்தகத்தில் தான் அந்த கோயில் ஃபேமஸை பற்றி எழுதுவாங்க. அந்த புத்தகம் வசதி உள்ளவன் வாங்குறவன் படிக்கிறவன் கோயிலுக்கு போய் அப்படி தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஃபேமஸ் ஆனாங்க. இன்றைக்கி உலகம், அதாவது சினிமாவில் நடித்து தான் புகழாகணுங்கிற அவசியமே இல்லை. ஒரு ஆண்ட்ராய்டு மொபைலை வச்சுக்கிட்டு அசிங்கமான வீடியோ போட்டு ஃபேமஸ் ஆகிடலாம். திவ்யா காலேஜெல்லாம் தமிழ்நாடு ஃபுல்லாக தெரியுது. யாரா இவ, மூஞ்சா பார்த்தாலே ஒரு பொண்ணு மாதிரி தெரியாது. என்ன பேசுறது ஏட்டிக்கு போட்டி உள்ளது. எம்ஏ படிச்சிருக்கா அவ, எம்எஸ்சின்னு நினைக்கிறேன், எம்எஸ்சி படிச்சிருக்கா. என்ன படிப்பு? கற்றதினால் ஆய பயணன் கொள் வாளறிவன் நற்றார் தொழாரையினை அப்படிக்கிற மாதிரி இருக்காரு. நான் ஐஏஎஸ் படிச்சிருக்கேன்டா, எம்பிபிஎஸ் படிச்சிருக்கேன், நான் பெரிய ஆள். ஒரு மண்ணாங்கட்டி கிடையாது. எபினேசன் எம்பிபிஎஸ் படித்த டாக்டரு. ரெண்டாம் மதம் தரம் கல்யாணம் ஆகி முடிஞ்ச இன்னொரு பொண்ணை அவளோட வாழ்ந்து அவளை அவளையே கொன்று இருக்கான். எப்படி கொன்னான்னு தெரியல. சஸ்பென்ஸ் இன்னும் கோர்ட்டில் கேஸ் கிடக்குதுன்னு வச்சுங்க. டாக்டர் வந்து என்ன பண்ணியா, அப்போ நீ படித்தவன் பெரிய ஆளா? இன்னும் ஒன்று சொல்ல போகணும்னா, கல்வி என்பது அதுதான் வண்ணாச்சலத்தம். நாலு வகையாக பிரித்தாங்க. ஒரு குழந்தை பிறந்து பதினாறு வயசு வரைக்கும் அவனுக்கு கல்வி காலம். அந்த நேரத்தில் கடவுள் அப்படி தான் படைச்சிருக்காங்க. காம செக்ஸ் உணர்வெல்லாம் பதினாறு வயசுக்குள்ளே கிடையாது. பதினாறு வயசுக்கு மேலே தான் ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ அந்த காம உணர்வு செக்ஸ். கடவுள் இப்போ நினச்சின்னா சின்ன பிள்ளைகள் ஆறு வயசுக்குள்ளேயே காம உணர்வு படிச்சிருந்தா எல்லா பேரும் கேட்டுக்குவாங்க. நான் சொல்ல போறீங்களா? கடவுளோட படைப்பே அப்படிதான், புரியுங்களா? ஆனால் அந்த பதினாறு வயசுக்குள்ளேயே காம உணர்வை தூண்டுவது மாதிரி செக்ஸ் வீடியோ அது இதையும் போட்டு உலக சமுதாயத்தை கெடுக்கும். அதான் பிரம்மச்சரியம், வானப்பிரஸ்தம். அதாவது பிரம்மச்சரியம்னா கல் கல்வி கற்கும் காலம், வானப்பிரஸ்தம்னா அப்பா அம்மா கல்யாணம் பிறகு பிறகு கல்யாணம் பண்ணலாம், புரியுங்களா? அப்போ அவன் வாழ்வதற்காக ஏதோ ஒரு தொழிலை கற்றுக்கிறான். கல்வி அதான். ஒருத்தன் மரம் ஏற கற்றுவான், ஒருத்தன் கடலில் மீன் பிடிக்க கற்றுக்குவான், ஒருத்தன் விவசாயம் பண்ண கற்றுக்குவான். தன் வாழ்க்கையை நிலைநிறுத்த வேண்டாம், அதுக்கு ஏதோ ஒரு கல்வி. உலகியல் வாழ்க்கையிலும் வாழ்வதற்கு ஒரு கல்வி, அதுதான் பிரம்மச்சரியம்னு பேர். அடுத்த கிரகஸ்தம், கல்யாணம் பண்ணி வாழ்கிற காலம், புரியுங்களா? வானப்பிரஸ்தம், சன்னியாசம். இப்படி தான் சமுதாயத்தை பிரித்தாங்க. ஆச்சிரமம், இது பேர் ஆச்சிரமம். தனி மனித வாழ்க்கை, புனித மனித வாழ்க்கை. அதாவது தற்கால கட்டத்திலே தான் வாழ வேண்டும், அதற்கு என்ன வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற நிலைமை இன்னும் தமிழ்நாட்டில் அந்த மாதிரி பஞ்சமெல்லாம் இல்லை. அப்பயே இப்படி இருக்குது. இந்த சமுதாயத்தில் உள்ள சில இந்த மாதிரி மனிதர்களை களை எடுக்க வேண்டாம். நான் நித்யானந்தாவெல்லாம் அப்போல்லாம் வீடியோ கிடையாது. நித்யானந்தா பேசும்போது அவன் கவர் பண்ணி பேசுவான். ஆயிரம் பேர் உட்காந்துருப்பானோ சார் ஸ்டேஜில். அப்படி பேசி மயக்கக்கூடிய திறமை உள்ளவன் அவன். வேற ஒரு மண்ணாங்கட்டியும் அவன்கிட்ட கிடையாது. தத்துவம்னு பேசுவான். தத்துவம்னா என்ன தெரியாது. முப்பத்தாறு தத்துவம் இருக்குது. தத்துவம்னா என்னன்னு அவனுக்கு சொல்ல தெரியாது. அவனுக்கு தெரிஞ்சதை ஏதோ உளறிட்டு இருப்பான். ஏதோ ஒரு சினிமா படத்தெல்லாம் நாசம் நடிப்பான். பேசவே பேசாத பேசாமல் கம்முன்னு இருப்பான். புரியுதா? அது மாதிரி எதுக்கு சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக வருங்கால இந்திய உலகத்திலே தமிழ்நாடு மாதிரி கலாச்சாரம் உள்ள நாடு எதுவுமே கிடையாது சார். அதை புரிஞ்சுக்கணும். கமலஹாசன் விக்ரம் படத்தில் தான் சொல்கிறான்னு நினைக்கிறேன். இந்தியா ஒரு பண்பாடு கலாச்சாரம் நிறைந்த நாடு. இந்த ராக்கெட்டை கண்டுபிடிப்பாங்க உண்டு அந்த படத்தில் நினைக்கிறேன். இந்தியா ஒரு பண்பாடு கலாச்சாரம் நிறை நிறைந்த நாடு. சத்யராஜ் நடிப்பாங்க இல்லை. எதுக்கு சொல்ல வரேன்னா, பண்பாடு கலாச்சாரத்தில் இந்தியாவை அடிச்சுக்க எந்த நாட்டாலும் முடியாது. அப்பேற்பட்ட பண்பாடு கலாச்சாரத்தை கெட்டுக்கும் மனிதன் ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, சட்டங்கள் வன்மையாக வகுக்கப்பட வேண்டும். தண்டனைகள் அதிகமாக கொடுக்கப்பட வேண்டும். இன்றைக்கி எல்லாம் நம்ம நினச்சிக்கோம், துபாயெல்லாம் கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல், பாகிஸ்தானில் இன்னும் கல்லால் அடித்து கொள்றதெல்லாம் இருக்குது. ஏன் அப்படின்னா, அந்த மாதிரி தவறுகளுக்கு தண்டனை கொடுத்தால் மறுபடியும் தவறை செய்ய மாட்டான்னு தண்டனை அதிகமாச்சா வச்சாங்க அரபு கண்ட்ரியில். அதுதான் இந்தியா வந்து ஒரு சமாதான நாடு, கடவுள் பக்தி நிறைந்த நாடு, அடுத்தவங்க நும்பத்தை அப்படியெல்லாம் யோசனை பண்ணக்கூடாது.
ஒரு பயிர் இருக்குன்னா களை இருந்தால் அந்த பயிர் வீணாக போகும். ஒரு குடம் தண்ணியில் ஒரு சொட்டு விஷத்தை போல அந்த குடத்து தண்ணியும் வீணாக போகும். இந்த சமுதாயம் கெடுவதற்கு ஊருக்கு ஒருத்தங்க அந்த மாதிரி பொம்பளை இருந்தால் போதும், இந்த நாடே கெட்டு குட்டியாராக போகும். எனவே நேவன் சொல்கிறேன், நல்ல விஷயங்கள் எவ்வளோ இருக்குது யூடியூப்பில். கல்வி சார்ந்த விஷயங்கள் இருக்குது, அறிவு சார்ந்த விஷயங்கள் இருக்குது, வாழ்க்கையை வளர்ச்சி பெறுவதற்கான எவ்வளவோ நுணுக்கங்கள் பற்றிய வீடியோலாம் இருக்குது. அதெல்லாம் விட்டு தேவையில்லாமல் அந்த செக்ஸ் வீடியோ, என்டர்டைன்மெண்ட்ஸ் வீடியோவை தயவு செய்து பார்க்காதுங்க. நன்றி மாணவர்களே, நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.